நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். தமிழகத்தில் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதங்களுக்கான மகளிர் தொகையை முன்பணமாக ரூபாய் 3000 மற்றும் கோடைக்கால சிறப்பு தொகுப்பாக 2000 ரூபாய் வழங்கப்படும். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் உள்ள 1.31 கோடி பயனாளிகளுக்கு இன்று காலை மொத்தம் ரூபாய் 5000 வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருக்கிறது என தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. தமிழகத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு வழங்கப்பட்ட உணவில் கரப்பான் பூச்சி உள்ளது எனவும், கொடுக்கப்படும் உணவு கெட்டுப்போய் உள்ளது எனவும், தூய்மை பணியாளர்கள் உணவை உண்ண முடியாதபடி உள்ளது எனவும் குற்றச்சாட்டை கூறுகின்றனர் என தகவல். பிரிட்டனுக்கு பாடம் எடுக்கப் போகிறது இந்தியா. முதன்முறையாக பிரிட்டனின் ராயல் விமானப்படையினருக்கு பயிற்சி அளிக்கிறது இந்திய விமானப்படை. டெல்லியில் நடைபெற்ற இந்தியா பிரிட்டன் இடையிலான பேச்சுவார்த்தைக்கு பின் அறிவிப்பு வெளியானது. பிரேசில் நாட்டு அதிபர் இந்தியா வருகை. இந்தியாவிற்கும் பிரேசிலுக்கும் இடையிலான உறவை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் வகையிலும் அதிபர் லூலா டா சில்வா 5 நாள் பயணமாக வரும் 18ஆம் தேதி இந்தியா வரவுள்ளதாக மத்திய அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கேரளாவில் கார் டிராகன். கார் ஓடும்போது கார் என்ஜின் சைலன்சரிலிருந்து புகைக்கு பதிலாக தீ வெளியே வரும் வகையில் மாற்றம் செய்து சட்டவிரோதமாக ரோட்டில் வாகனத்தை இயக்கிய போது அந்த வீடியோ வைரலானது. இதை அறிந்த போலீசார் அந்த காரை பறிமுதல் செய்து காரின் உரிமையாளர் முகமது இர்ஃபானின் ஓட்டுநர் உரிமம் மற்றும் வாகன பதிவு சான்றிதழை போலீசார் ஒரு வருடத்திற்கு ரத்து செய்துள்ளனர். பாகிஸ்தான் தேசத்தில் பல பகுதிகளில் காஷ்மீர் ஒற்றுமை நாள் கடந்த வியாழக்கிழமை அன்று கொண்டாடப்பட்டது. அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் நம் பாரத தேசத்து காஷ்மீர் இளைஞர்கள் நம் மூவண்ண தேசிய கொடியை ஏந்தி ஊர்வலம் சென்று நம் தேசத்தின் ஒற்றுமையை உலகிற்கு பறைசாற்றியிருக்கிறார்கள். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.